ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் சித்திரை ஒன்று அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது கொஞ்சம் லேட் வீடியோ தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னால் வந்து வீடியோ கூட எடிட் பண்ணிட முடியுது, வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு எனக்கு டைமே கிடைக்கல. அதுவும் தனியாக அது செப்பரேட் டைம் கிடைக்கணும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு டைம் கிடைக்கல. அதனால தான் இவ்வளோ லேட்டு. முதல்ல இந்த கனி காண்றதுக்கு வருவோம். இதை பற்றி எனக்குமே பெருசாக ஐடியா கிடையாது. நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து தான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒர்க் பண்ண இடத்துல என்னோடய ஹெச்ஓடி இதை பற்றி சொல்லி தான் எனக்கு தெரியும். அவர் சொன்ன வருஷத்தில் நான் இதை ஃபாலோ பண்ணேன். உண்மையாகவே அந்த வருஷம் எனக்கு ரொம்பவே நல்லா போச்சு. ரொம்ப ஃபீல் குட்டாக இருந்துச்சு. நான் அந்த வருஷமே ஆஃபீஸை விட்டு நின்றுட்டேன். அதுதான் அந்த ஃபீல் குட். ஏன்னா எனக்கு வந்து நாங்கள் குழந்தைக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த வருஷமே எங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ வந்து நான் அந்த வருஷம் ரிலீவ் ஆகிட்டேன் ஜாப் விட்டு. ஸோ கண்டினியூ பண்ணி பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்த வருஷம் என்னால் பண்ண முடியல. ஏன்னா பையன் பிறந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அவன் பன்னெண்டாந்தேதி பிறந்தான். அதனால் இந்த கனி காண்றதுக்கு முக்கனிகளும் அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற மஞ்சள், கல்லுப்பு, பச்சரிசி இந்த மாதிரி நம்மளால் எத்தனை முடியுமோ அத்தனை ஒத்தப்படையில் வச்சுக்கிட்டு, கூடவே நம்மக்கிட்ட இருக்கிற தங்கம், வெள்ளி எது இருக்குதோ அது கொஞ்சமாக காயின்னு ஒரு கண்ணாடி இதை வச்சு காலையில் எந்திரிச்சதும் அதன் முகத்தில் முழிச்சு நான் பார்க்குற எல்லாமே எனக்கு வந்து குறையில்லாமல் இந்த வருஷம் ஃபுல்லாக கிடைக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த கண்ணாடியில் நம்மளோட முகத்தை பார்த்துட்டு அன்றைக்கி டேவை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த வருஷம் ஃபுல்லாக இது நமக்கு நம்ம பார்க்குற எல்லாமே நமக்கு குறையில்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நைட்டு ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தூங்குனதுனால ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. அதனால் காலையில் கொஞ்சம் எந்திரிக்கவும் லேட் ஆகிடுச்சு. அதனால் பிரம்ம முகூர்த்த தீபம் மட்டும் ஏற்றிட்டேன். அப்புறம் ஹஸ்பண்ட், பையன் எல்லாருமே எந்திரிச்சு வந்து கனி பார்த்தாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து டிஃபனுக்கு உருளைக்கிழங்கு மசாலாவும் இட்லியும் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டோம். லஞ்சுக்கு வந்து படையல் போடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஒரேடியாக சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு லஞ்சு ரெடி பண்ணியிருந்தேன். சாதம், சாம்பார், வாழைக்காய் வறுவல் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா மாங்காய் பச்சடி பண்ணியிருந்தேன். அந்த மாங்காய் பச்சடியில் வந்து ஜென்ரலாக இன்றைக்கி நம்ம படைக்கிறது வந்து அறுசுவை சேர்த்து படைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மாங்காய் பச்சடியிலேயே அறுசுவையும் கலந்து வந்துடும். ஏன்னா அதில் நம்ம வெல்லம் போடுறோம், காரம் போடுறோம். மாங்காயிலேயே வந்து புளிப்பு, உவர்ப்பு ரெண்டுமே இருக்கும். அந்த தோல் பகுதியில் வந்து ஒரு உவர்ப்பும் மாங்காயில் புளிப்பும் இருக்கும். கூட நம்ம கசப்புக்கு மட்டும் வேப்பம்பூ போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வேப்பம்பூ வந்து தனியாக வேப்பம்பூ ரசமாக வச்சுக்கிட்டேன். அதனால் மாங்காய் பச்சடியில் வேப்பம்பூ சேர்க்காம செஞ்சேன். ஆனால் இந்த மாங்காய் பச்சடி டேஸ்ட் இருக்கு இல்லையா, வேறு லெவலில் இருக்கும். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இந்த ஜாமு, கெச்சப்பு இதெல்லாம் எந்த மூளைக்கு தூக்கி வீசுகிற அளவுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். வச்சு சாப்பிடுவேன் ரெண்டு மூணு நாளைக்கு.
இந்த மாங்காய் பச்சடி வந்து அவ்வளோ சூப்பராக வந்தது, கரெக்டான கன்சிஸ்டன்சியில். இதில் கடைசியாக நம்ம வந்து காஞ்ச மிளகா கடுகு போட்டு தாளித்து கொட்டுவோம்ல, அந்த தாளிப்பில் இருக்கிற கடுகோட மொரமொரப்பு ஒரு வாரம் ஆனால் கூட குறையாது. அந்தளவுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சு. அப்படியே அந்த தோல் மட்டும் வேகாமல் உள்ள ஃப்ளஷ்லாம் நல்லா வெந்து ஒரு மாதிரி ஜாம் மாதிரி வந்து செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் எந்த மாதிரிலாம் இந்த தமிழ் புத்தாண்டு செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, ஃபைனலாக பரபரப்பான எல்லா வேலையும் முடிஞ்சு சாமி கும்பிட்றதுக்கு வந்தாச்சு. கிளைமேக்ஸுக்கு விளக்கெலாம் ஏற்றிட்டு இலை போட்டு சமைச்சு வச்சுருந்த எல்லாத்தையும் எடுத்து இலையில வச்சாச்சு. அதே மாதிரி கனி காண்றதுக்கு வச்சுருந்த எல்லாத்தையுமே எடுத்து காலையிலேயே சாமி ரூம் கிட்டே வச்சுட்டேன். எல்லாம் ரெடி பண்ணிகிட்டே இருந்தோம். அம்மா அப்பாவும் வந்துட்டாங்க. நான் இன்றைக்கி வடை பாயசம் எதுவுமே பண்ணல. அம்மா வந்து வடை பாயசம் பொங்கல் எல்லாம் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் சிம்பிளாக தான் இன்றைக்கி சமையல் பண்ணியிருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சு சூப்பராக சாமி கும்பிட்டோம். பையன் தான் ஒரே ராவடி பண்ணிகிட்டு இருந்தான். சாமி கும்பிடும்போது கூட நிற்காம ஓடிட்டு. பாப்பா குட்டியும் இப்போல்லாம் நல்லாவே சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லியுமே சாமி கும்பிட்றாங்க. நான் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு எல்லாமே எடுத்து வச்சதுக்கப்புறமா அந்த அம்மா காலையில் தூங்கி எந்திரிச்சு வந்ததும் போயிட்டு சாமிக்கிட்ட தான் உட்காந்துக்கிட்டு இப்படி இப்படின்னு கையை எடுத்து எடுத்து வச்சு கும்பிட்டுட்டே இருப்பாள். நான் அந்த வீடியோஸ்லாம் எடுத்து உங்களுக்கு ஷார்ட் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். சாரீ கட்டியிருந்ததுனால பாப்பா என்னோடய சாரியை பிடிச்சி இழுத்து இழுத்து பார்த்துட்டே இருந்தா. என்ன எப்பயுமே ஒரு அழுக்கு நைட்டிலேயே சுற்றிட்டு இருப்பாளே, இன்றைக்கி என்ன வித்தியாசமாக இருக்கா பார்க்குறதுக்கு அப்படின்னு நினச்சாலோ என்னமோ தெரியல. எப்போவுமே நமக்கு வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுவும் விசேஷ நாள்னால் சொல்லவே தேவையில்ல, எல்லாருக்கும் டபுளாக தான் இருக்கும். க்ளீனிங்கு, சமையல், அதை எடுத்து வைக்கணும் இதை எடுத்து வைக்கணும்னு என்ன வேணால் இருந்துட்டு போட்டோம். எல்லாத்தையும் அறக்க பறக்க செஞ்சு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட வச்சு நல்லபடியாக விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட்டதும் ஒரு திருப்தி வரும் பாருங்கள். என்னமோ பெருசாக சாதிச்சிட்டா மாதிரி இருக்கும். நான் எப்படி தான் ஃபீல் பண்ணுவேன், நீங்கள் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, இன்றைக்கி டே இப்படி தான் சூப்பராக நினச்ச மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சிட்டோங்கிற திருப்தியோடு போச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஃபுல் கட்டு கட்டி.